6 நிமிடத்திற்குள் 128 பிரபலங்கள் கார்ட்டூன் கதாபாத்திரங்களின் குரல்களை பேசி இளைஞர் சாதனை. கோவை கணபதி பகுதியைச் சேர்ந்தவர் ஜி.பாலமுருகன், வயது 19, சொந்த ஊர் trichy. இவர் கோவையில் உள்ள தனியார் கல்லூரியில் படித்து வருகிறார். கடந்த மார்ச் 30ஆம் தேதியன்று 5:51 நிமிடத்தில் எம்ஜிஆர், கலைஞர் கருணாநிதி, ஜெயலலிதா, மு.க. ஸ்டாலின், சீமான் உள்ளிட்ட அரசியல் பிரபலங்கள், சிவாஜி கணேசன், நம்பியார், ரகுவரன், மம்முட்டி, மோகன்லால் உள்ளிட்ட திரை பிரபலங்கள், சாலமன் பாப்பையா, பெப்சி உமா, லியோனி உள்ளிட்ட தொலைக்காட்சி பிரபலங்கள், எம்எஸ்வி, இளையராஜா, ஏ.ஆர் ரகுமான் உள்ளிட்ட இசையமைப்பாளர்கள், தாடி பாலாஜி, ஈரோடு மகேஷ், ராமர் போன்ற தொலைக்காட்சி நகைச்சுவையாளர்கள், சின்சேன், ஜாக்கிசான் போன்ற கார்ட்டூன் கதாபாத்திரங்கள், அப்துல் கலாம் உட்பட 128 நபர்களின் குரல்களை பேசி அதனை இந்தியா புக் ஆஃப் ரெக்கார்ட் என்ற நிறுவனத்திற்கு அனுப்பியுள்ளார். இதனை பரிசீலித்த அந்நிறுவனம் இவருக்கு voice imitation of maximum eminent personalities என்ற விருதினை வழங்கி கௌரவித்துள்ளது. மேலும் இதே நேரத்தில் 128 குரலுக்கும் மேல் பல்வேறு குரல்களை பேசி சாதனை படைக்கும் முயற்சியில் இவர் ஈடுபட்டுள்ளார்.
என் இனிய தமிழ் மக்கள், உங்கள் பாஸ்தர்.
வணக்கம் கண்ணு. எல்லாரும்
என்னவா கண்ணு சௌக்கியமா?
எல்லாரும் முருங்கக்காய் சாம்பார் சாப்பிட்டுதான்.
இங்கே பாருங்க கோபால், இங்கே பாருங்க. சரோஜா, ரொம்ப நேரமா உன்னதாம பார்த்துட்டு இருக்கு. என்ன நைனா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? லதா, நான் உன்னை பாக்குறேன், நீ என்னை பார்க்கவே மாட்டேங்கிறியே. அடைதான், அவன் ஒன்றும் கவலைப்படாத. கட்டி டேய் ராமு, சோமு, கோபு எல்லாரும் எங்கடா பொண்ணு? அடேங்கப்பா அடேங்கப்பா, பிரமாதம் பண்ணி. அக்கா, போலீஸ்காரங்க எட்டு எட்டு நெஞ்சில மிச்சாக்கா. அடியாத்தே, நான் புத்து ரோசா, என்னையா சொல்லுற?
அருமை, அருமையான தமிழ் பாட்டு பழகுவோமா? இல்ல இது தமிழ் பாட்டா?
ஆய் செல்லம், I love you செல்லம். அடா பாவிடே சிவா, நீயாடா? அண்ணி அண்ணி, இங்க என்ன நடிக்கணே? டேய் நாயே, அதான் எனக்கு தெரியாம குடிச்சிட்டு இருக்கிற, ஏட்ட கேக்குறியா? ஐயோ ஐயோ, சொக்க சொக்க, இறக்க இறக்க. அனைவருக்கும் வணக்கம். விவோ வி. என்ன ராம் கொடுத்த வாந்தி வாந்தியா வருது. இன்னொரு முறை தமிழ தப்பா பேச சொல்லி அவ வாய் மேல கொடுப்ப. ஏ மச்சா, என்ன மச்சா இந்த பொண்ணு வாய் மேல கொடுப்பேன்னு சொல்ற?
டேய் தம்பி, இங்க என்ன சொல்லுது? ஜெஸ்ஸி ஜெஸ்ஸி.
டே, ரொம்ப நேரமா பசி பசின்னு சொல்றேன், அதையும் கேட்கலையாடா? ஹாய்க்கு எனக்கு அப்புறம் மட்டும்தாங்க பயம், மற்றபடி இல்லை. குத்துற அன்பா இருந்தாலும் செத்தாலும் சொல்லக்கூடாது. செத்து எப்படியா சொல்ல முடியும்? காமெடியா?
இல்ல பீச்ச சனிய சகடல. அப்பா தம்பி, தல தல தளபதி சூப்பர்ப்பா.
பாசத்துக்கு முன்னாடி தான் நான் பனி, பகைக்கு முன்னாடி தம்பி மயில் வாங்கணும்.
வணக்கத்துல ஊன் சொல்லு தெரிக்க விட்டுல.
என்ன நடக்குது, என்ன நடக்குது, என்ன கேம் இது? இது கொல்லங்குழி தெரியலையா? பேரை கேட்டாலே சும்மா அதிருது இல்ல. மச்சி இப்ப சொல்லு, ஆளுக்கு ரெண்டு பேர்ல அ ச வ. ஏ டிண்டா இதை அட்ராக்ட் பண்ற புலி. ஏ மாப்பிள்ள எங்கேயோ பால் பாயச்ச ஊத்துறேன்னு சொன்னாங்க.
இருக்கா, ஆனா இல்ல.
ஆஹா வந்துட்டாயா வந்துட்டா மாப்பிள்ள சொல்லுங்க, சும்மா புரிச்சு புரிச்சு வந்துடும். அட என்றக்குன்னு ராகவா, அட எங்க போயிட்டு
தெரிஞ்சிருச்சா? உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. ஐயோ பாவா, யாருக்குமே தெரியல பாவா.
நிலா அவலாஞ்சு சாக்லேட் மேட்ரு
வாங்க போராடுவோம், புரட்சி போராட்டம்.
காதலித்து பார், உன்னை சுற்றி ஒளிவட்டம் தெரியும். டேய் ரொம்ப நேரமா பார்த்துட்டு இருக்கிறேன், எதுவுமே இஎம்சி எக்ஸ் செம்மையா போயிட்டு இருக்குது, வேற லெவலா இருக்கு. ஏன் மேல் வீட்டுல இருக்கு, ஏன் கீழ் வீட்டுல இருக்கு? எல்லா தப்பையும் நீங்க தான் பண்ணீங்க, எல்லா தப்பையும். ஓய் கம்முன்னு இருக்க மாட்டியா, தூக்கி அடிச்சிருவோம். நம்ம வாழ் செம்மையா வாழ்ந்துட்டு இருக்கிற மாதிரி வாழ். ஏ பாபாஜி பாபாஜி, மேல இருந்து பார்த்தா ஒரு மாதிரி, கீழே இருந்து பார்த்தா. Yeah, this is Sachin. I boost up my energy. வருகின்ற ஆட்சியில தனியாகத்தான் இருப்பேன் என்று கூறுகிறேன். குரோன் பதேகா குரோன் பதே. மக்களால் நான், மக்களுக்காகவே நான்.
தமிழர்களே தமிழர்களே, நீங்கள் என்னை கடலில் தூக்கி
ஆக தமிழக மக்களை பார்த்து கேட்க நல்ல திட்டங்கள் செஞ்சு அடி தோல் அங்கே ரோபோடி பர்ஃபார்ம் சில குட்டி வேற லெவல்ல போயிட்டு இருக்குமா எப்படி சொல்லு பாப்பாட்ட. ஏ அஜய் படத்துக்கு அஜய் டிக்கெட் வரியா, மூணு படத்துக்கு மூணு டிக்கெட் வரியா?
டேய் பெராண்டிய சிங்கண்டா.
அக்கறம் கொடுப்போம் அறம் செய்வோம். தக்காளி ஜூஸை போட்டு புழிஞ்சிருவான். இதுக்கு மேல ஒண்ணும் பண்ண முடியாது. ஆன்சருங்க குப்பத்தம்பி சரி தம்பி, இங்க மாமதன தம்பி. அட மாப்பிள்ள வந்திருக்கா, அட மாப்பிள்ளை யாரு சொல்லுங்க. என்னடா என்ன யார் வந்து யார் சிறப்பு சொல்ல மாட்டா, சொல்ல மாட்டே, பல்ல மாட்டா.
ஏஹே, கல்யாண வீடா இருந்தாலும் நான் தான் மாப்பிள்ளையா இருக்கு. ஆறு கண்ணு இவராக்கும் செல்ல செல்ல.
அதாவது கபர் ஆபத்துல கபர் எல்லாம் சுத்திருமா?
யாத்தே அவளை விடாதீயே, அவளை வெட்டி கொள்ளுகே.
ஏ அனிதா உன்னதான் பாக்குறேன். ஏய் கொய்யால சுஷ்மி பிஞ்ச மண்டை. ஏய் வெத்தில போட்டு ஷோக்குல குத்துன.
என்ன மாமா சௌக்கியமா கேக்குறோம். ஐயோ யாரியா மாமா? I know ஐ.
சத்தியமா சொல்றேன், பிக் பாஸ் எல்லாத்துக்கும் அந்த பரணி பையன் தம்பு நாதா தம்பு பவர் தம்பு அரிசி அரசாவா.
ஆ இல்லடா சென்சிபிள் மேன்.
எக்ஸ்கூஸ் மீ, உங்களை நான் எங்கேயோ பார்த்துருக்கேன், நீங்க எங்கேயோ பார்த்துருக்கேன். ஏய் நான் பேச மாட்டேன், பட்டாசு தான் பேசு. அப்படி பேசல, ஆனாலும் பேசல, பட்டாசு மட்டும் பிள்ளை பேசு.
என்ன பாட்டு இது? வறுத்த கோழி வறுத்துச்சு, எவ்வளவு வச்சிருக்கு?
நீ பேசினா சிவன் காதலை விழாது, சிவன் பேசினா மட்டும்தான் விழும்.
எல்லா காரியம் விழுந்திருக்கும், வாங்க தனியா மீட் பண்ணுவோம்.
ஆசை தோசை அப்பள வடை வெட்டிய. அது வணக்கம், நீங்க நல்லா இருக்கீங்களானே?
அவனையும் காணா, அவன் தங்கச்சியும் காணா.
எனக்கு ஜெகனோட பெர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது ரொம்ப நல்லா. வணக்கம் பிக் பாஸ். பாத்ரூம் குள்ள எதுவுமே இல்லை. பிக் பாஸ் யாரு அந்த பிள்ளை பாத்ரூம் குள்ள எதுவுமே?
வணக்கம் நேயர்களே, இந்த பாடல் உங்கள் நிகழ்ச்சி. இதை மாதிரி ஒரு நல்ல பாட்டா பாடு. இதா நீ வரடு ஆட்டலு. அருமை அருமை அருமையான பாடல். வானும் இல்லை அந்த வானத்தை போல வானம். எல்லா புகழும் இறைவனுக்கு.
அந்த மலைக்காக தான் மேகம் அந்த கலை எங்க போனாய் தமிழ்.
All boys and girls, the next round of the Jai Mitai. மச்சி, ஒவ்வொரு புள்ளிக்கும் ஒவ்வொரு ஃபீலிங் மச்சி. சரி சேர்த்துருப்பா, பொருளப்பா, சூப்பர்ப்பா. தப்பு இவ ஆட தண்டா தப்பு இவ ஆட. நல்லா இருந்துச்சுங்க அந்த டான்ஸ்ல. சான்ஸே இல்லை.
அது வர மாதிரி வருதே.
நம்ம சூடைய மிகப்பெரிய பசு திறமைசில உறக்கிறதா கண்ணா.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களேம்மா?
என்ன நீ எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? அமைதியோ அமைதி, அமைதிக்கெல்லாம் அமைதி. உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. தொடர்ந்து பேசுவோம். இது கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள். நான் மாமா எங்க அப்பா இல்ல அந்த வீடியோ பார்த்துட்டாருடா. ஏ மரத்துல இருக்குது காய், மரத்துல இருக்குது காய்.
அடியே பொம்மாயி, கந்தர்வ கோட்டைக்கு வா.
மாமா நீ என் அருகில் இருக்கும் வரை என்னை அடே ஜாக்கி எங்கடா போன? இதோ இதோ வந்துட்டேன், நீங்க கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. அடே சமோசா தலையா, எங்கடா சமோசா?
ஹரே ஹரே மகாதேவகி.
அடுத்த ஒருத்தர் வராரு, வாங்க. பாரத் மாட்டாகே. நம்ம நாட்டுல விவசாயம் எல்லாம் யோசிச்சு பாருங்க. பசங்களுக்கு லவ்ங்கிறது இவ்வளவுதான், இதுக்காக மட்டும்தான். அது இல்ல, இதோ இது போனதுக்கு அப்புறமா நான் இருக்கேன்னு கையை பிடிச்சு நிக்கிறேன்ல, அதான் லவ். எல்லா பசங்களையும் தப்பா சொல்லாதீங்க. இங்க லவ்வுக்காக உயிரை கொடுக்குற பசங்களும் இருக்காங்க, உயிரை கொடுத்து லவ் பண்ற பசங்களும் இருக்காங்க. வாழ்க்கையில் வந்து சில நிகழ்ச்சிகள் நடக்கும். நமக்கு பிடித்த நிகழ்ச்சி நடக்கும் சில சமயத்துல, நமக்கு பிடிக்காத நிகழ்ச்சிகளும் நிகழும் நிகழும் நிகழும். அதனால நம்ம தைரியத்தோடு அந்த நிகழ்ச்சியை நாம் ஏற்று அதை வெற்றியடைய வேண்டும். அதாவது இடும்பைக்கு இடும்பை பிடிப்பவர், இடும்பைக்கு இடும்பை கனது, துன்பத்திற்கு துன்பம் தர வேண்டும். அந்த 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 சக்தி வேண்டும், அந்த கரை வேண்டும்.